மாதிரி அழுக வந்துருச்சு. எல்லாரும் முன்னாடியும் நான் அழுகவே ஆரம்பிச்சிட்டேன்.
அவங்க வீட்டு அவங்க வீட்டு
எனக்கு வந்து நான் என் மேக்கப் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நான் ஆசைப்பட்டு போட்டேனோ அதை நான் ரசிக்கவே இல்லை.
மேக்கப்பும் போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஷூட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை,
அதுக்கு முன்னாடி நடந்தது சொல்லவே இல்லை. கரண்ட் போயிடுச்சு ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது.
எதுவுமே பேச திட்டவும் இல்லை, கோவப்படவும் இல்லை. அவன் நான் வந்து இப்படி இருக்கனால ரொம்ப ஃபீல் பண்ணேன் அந்த இடத்துல இருந்து. ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples.
நிறைய பேர் வந்து இந்த விளாகுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கமெண்ட்ஸ் செக் பண்ணியிருந்தேன்.
நிறைய சில பேர் கேட்பீங்க உங்களுக்கு யார் வெயிட் பண்ணுதுன்னு. நீங்கள் வெயிட் பண்ணனாலும் வெயிட் பண்ணவங்க கேட்டாங்க, சீமந்தம் விலாக் போடலையே, ஒன் வீக் ஆயிடுச்சு, எங்களோட பிளானு சீமந்தம் முடிஞ்சு மறு ரெண்டு நாள்லேயே விலாக் போட்டுடணுன்ட்டு, பட் போட முடியல. ஃபுட்டேஜே நேற்று தான் கிடச்சிது. ஸோ அதனால் இப்போ என்னென்னா நாங்கள் எங்களோட வளகாப்புக்கு எப்படி ரெடியாகி கிளம்பணுன்றதை தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வீட்டில் ம்
அதுக்குள்ளே என்னென்ன நடந்தது எல்லாமே வந்து இந்த விளாகில் தெரிய போகுது. ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன எங்களுக்கு தமிழ்னு பார்த்து பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
என்னென்னலாம் நடந்திருக்கோன்ட்டு வீட்டிலேருந்து காலையில் டாம் எந்திரிச்சதுலேருந்து மேக்கப் பண்ணிவிட்டு அங்கே மண்டபத்துக்கு போ என்னென்ன நடந்ததுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மண்டபத்துக்குள்ளே உள்ளே போகிற வரையும்
அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஓகே, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் நம்ம வந்து இந்த விஷயத்தில் பேச போகிறோம். என்னடா உட்காந்து பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. நான் ஒரு மானிட்டேஷனாக நான் பேச பேச ஓரளவு உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கேன். ஸ்டார்டிங் என்ன நடந்தது
ஆக்சுவலாக மார்னிங்கே நாங்கள் வந்து ரெடியாக போகிறோன்றதை பேசியிருப்போம். இந்த மாதிரி மார்னிங் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசியிருப்போம். மேக்கப் ஆர்டிஸ்ட்டு கரெக்ட் டைமுக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டாங்க.
ஆ பண்ணிட்டாங்க. ஸோ நான் இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நான் ஸ்டார்டிங் காலை எழுஞ்சி எங்கெங்கெல்லாம் போனேன் இப்போ வீடியோவாக போகிறேன். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். எங்கெங்கெல்லாம் போனேன், என்னென்ன நடந்தது உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. என்னடா இவ்வளோ சைலண்டாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. மணி இப்போ கரெக்டாக என்னன்னா நாலு மணி.
மணி நல்லா இருக்கும்.
ஓகேங்களா? மேக்கப் ஆர்டிஸ்ட் இப்போ தான் கால் பண்ணாங்க, வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ டெக்கரேஷனுக்கும் எல்லாத்துக்கும் ஆள் வராங்களாம். ஸோ எல்லாமே ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த விளாக் ஃபுல்லாக
நான் ரெடி ஆகுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ரெடி ஆகுறது ப்ளஸ் மண்டபம் ரெடி ஆகுறது எல்லாமே பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ என்னோடய வேலை வந்து குளிச்சுட்டு ரெடியாக உட்கார்றது, டாமோட வேலை டெக்காருக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு போய் பார்க்கறது.
ஓகே.
பக்கத்துலேயே மண்டபம் பார்த்தது எங்களுக்கு இதுதான் பெனிஃபிட், வீட்டுக்கு வந்துட்டு பண்ணிட்டு போகிறதுக்காக.
ஏன்னா ரொம்ப லாங்காக வச்சா கஷ்டமாக இருந்தால் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். ஸோ நீ போய் குளிச்சு ரெடியாக இரு. ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க, டெக்கரேஷன் வந்துட்டு இருக்காங்க. நானும் போய் அங்கே போய் பார்க்குறேன்.
ம்
மணி ஃபோர் ஓ கிளாக். நான் வரதுக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகும். அதுக்கு ரெடி ரெடி ஆகி சரியா அதுக்குள்ளே வந்து மாலைகள் எல்லாம் வந்து இறங்கிரும். ஓகேங்களா? இந்த விளாக் ஃபுல்லாக வந்து வீடு சீமந்த் விஷயத்தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய மூமெண்ட்ஸ் கேட்ச் ஆகும். எல்லா மூமெண்ட்ஸும் பாருங்கள் கண்டிப்பாக.
ஓகே, தூக்கமே இல்லை எனக்கு.
எனக்குலாம் ஒரு பொட்டு தூக்கு தூங்கலை. எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, கண்ணு கூட சொல்லலை.
பன்னெண்டு மணிக்கு படுத்து மூணு மணிக்கெலாம் நான் எழுந்திரிச்சிட்டேன்.
நீயாச்சும் ஒரு தூங்கணும், தூங்கவே இல்லை. சரி ஒரு நாள் தான் ஓகேங்களா, அதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். சரி ஓகே, நீ ரெடி ரெடியாக வரையா போயிட்டு நானும் போய் கிளம்புறேன்.
ம்.
அவங்க போகலாம், நம்ம வந்து மண்டபத்துக்கு போகலாம் வாங்க. பின்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கோம் நீங்கள், டெக்கரேஷனுக்கு ஆள்லாம் வந்துட்டாங்க. ஸோ பின்னாடி நம்ம பேனர்லாம் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு விஷுவலாக வந்து இன்னும் மார்னிங் ஆகட்டும். ஸோ நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே. கொஞ்சம் நைட் டைம்னு உங்களுக்கு தெரியல. டெக்கரேஷன் பண்ண ஆள் வந்துட்டாங்க. ஸோ இப்போ எல்லாமே பொருளாக மேலே ஏற்றிட்டு டெக்கரேஷன் பண்ண போகிறாங்க. ஸோ நானும் வந்திருக்கேன். ஒர்க் பண்ணுற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் அப்படியே கிளம்பிடுவேன். ஜெரிக்கு மேக்கப் அடிச்சுலாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து டெக்கரேஷன் வேலையை பண்ணுறது எல்லாமே நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா நினைக்கிறேன். கீழே வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மண்டபத்துக்கு மேலே தான் இருக்கோம். கீழெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, மேலேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் எதுக்கு இன்னும் டெக்கரேஷன் காமிக்கலனா, நீங்கள் விஷுவலாக பார்த்துருப்பீங்களா எல்லாமே எடுத்துன்னு மேலே போகிறது எல்லாமே டெக்கரேஷன்லாம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது டெக்கரேஷன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக கமெண்ட்டில் சொன்னேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ல. எங்கெங்கெல்லாம் நான் போனேன், மண்டபத்துக்குலாம் போயிட்டு வந்தேன். அப்புறம் மேக்கப் அடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஜெரியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாம், கரெக்டாக ரெடி ஆகிட்டு இருக்கான். நான் வந்து என்ன ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு நான் சொல்லிட்டேன், நான் எட்டு மணிக்கெலாம் ரெடி ஆயிடணும், ஸோ என்னால் சீக்கிரமாக ரெடி பண்ணிருங்கன்ட்டேன். அவங்க எனக்கு ஃபேஸ் மேக்கப் டக்குன்னு முடிச்சிட்டாங்க. சாரியும் எனக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. எனக்கே ஆச்சரியம், ஏன்னா இது வரைக்கும் அவங்க எனக்கு மேக்கப் டக்குன்னு போட்டது கிடையாது. அவங்களுக்கு எங்களோட சுச்சுவேஷன் தெரிஞ்சனால டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பட் ஹேர் ஸ்டைல் தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, அவங்க எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வாட்டி மாற்றி பா போட்டாங்க.
மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லிட்டேன் தெளிவாக, சிஸ்டர் நீங்கள் எத்தனை மணிக்கு வேணும் வாங்க, ஆனால் எட்டு மணிக்கெலாம் முடிச்சிருங்க, ஏன்னா எட்டு மணிக்கு கேமராமேன் வந்துடுவாங்க, எனக்கு அப்போவே ரெண்டு மூணு ஃபுட்டேஜ்லாம் எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு. ஏன்னா நம்ம கண்டிப்பாக மண்டபத்துக்குள்ளே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்டி எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காரணும், அதில் நலங்கு வைக்கணும், அப்புறம் முடிச்சுட்டு அப்புறம் டேரெக்டாக வீட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றணும், இது ஒரு நிறைய ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து மேக்கப் டிலே ஆன ஆனது ஒரு ரீசனாக எடுத்துக்கலாம். பட் அவங்களோட ஒர்க்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. நிறைய விஷயம் அங்கே நடந்தது.
என்ன நடந்தது சொல்லு?
என்ன நடந்ததுன்னா, டாம் என் கூட இல்லவே இல்லை மேக்கப் போடும்போது. ஏன்னா ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்ஸும் டாம் மட்டும்தான் பண்ணாங்க. பத்து மணிக்கு தான் நான் ரெடி ஆனேன். பத்து மணிக்கு ரெடி ஆனால் நான் பக்காவே என்னை ரெடி பண்ணாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் லெட்டர் சொல்லிட்டு இருக்கேன், டாமை போய் ரெடி பண்ணுங்க, டாமை போய் ரெடி பண்ணுங்க, அவர் அங்கே தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு, மண்டபத்துக்கு போயிடுங்க. பட் எதுவுமே அங்கே நடக்கவே இல்லை.
ஏன்னா ஒரு ஆளாக வந்து நான் கஷ்டப்பட்டு பண்ணுறேன். என்ன ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாமே நாங்கள் மண்டபத்தில் மார்னிங்கே தெரியும் நான் ஃபோர் ஓ கிளாக்லாம் எஞ்சி போயிட்டேன் அப்படின்ட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஒரு செவன் ஓ கிளாக் தான் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்து குளிச்சுட்டு கிளிச்சு ரெடி ஆகுது கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா, அங்கே டெக்கரேஷன் பண்ணவங்க வந்துட்டு இந்த ஸ்டாண்ட்லாம் மறக்க வைக்காமல் போயிட்டாங்க. ஸோ
அது என்ன ஸ்டாண்டுனா, அந்த தம் பிரிண்ட் வைக்கிற ட்ரீயோட ஸ்டாண்டு கேட்டிருந்தா எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, மறந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதை வேற பிடிச்சி இழுத்துட்டு வந்து அப்புறம் ரிட்டன் கிஃப்ட் வேற எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எங்கே வைக்கணும்னு தெரியல. ஸோ டாம் வந்து அது பத்திரமா வச்சாதான் கொடுக்க முடியுன்றதுக்காக அதெல்லாம் வச்சு ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணி நான் வேற சொல்றாங்க, வேற யாருமே இல்லையா ரிட்டன் கிஃப்ட் பண்றதுக்கு, வேற யாருமே இல்லையா, அப்படியே நான் இங்க கத்திட்டே இருந்தேன். எனக்கு வந்து நான் என் மேக்கப் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நான் ஆசைப்பட்டு போட்டேனோ அதை நான் ரசிக்கவே இல்லை. ஃபுல்லாக என் மைண்ட் ஃபுல்லாக டாம்க்கு மேக்கப் இல்லை, டாம் ரெடி ஆகலை. ஏன்னா நான் மட்டும் அழகாக இருந்தால் போதும், என் ஹஸ்பண்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நான் ரொம்ப எமோஷனலாக அழுது அழுதுட்டு இருப்பேன். அப்புறம் ஓகே டாம் வந்துட்டாங்க, மேக்கப் போட சொன்னால் நான் போட்டுக்க மாட்டேன்னு கோவமாயிட்டாங்க. ஒன்று லேட்டாக ரெ நான் லேட்டாக ரெடியானது எப்படின்னா அஞ்சு ஹவராக நான் ரெடி ஆயிருக்கேன்.
என்ன
அஞ்சு
நாலு மணிக்கு வந்தாங்க. நாலு நாலு அஞ்சு கூட வச்சுக்கோங்களேன்.
பத்தரை பத்து மணிக்கு கரெக்டாக நான் முடித்தேன். அஞ்சு ஹவராக ரெடி ஆயிருக்கேன்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஆ அஞ்சு ஹவர்.
ஸோ நாங்கள் பத்தே முக்காக்கு நான் போய் உட்காரணும், அங்கே ஸ்டேஜில் உட்காரணும். அந்த சாங்கியப்படி பத்து மணிக்கு உட்காரணுன்றனால ச செம்ம டென்ஷன் டாம்க்கு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. ஆனால் டாம் என்ன சொன்னாங்கன்னா, மேரேஜில் தான் உன்னால் அந்த சாரீ கட்டி எடுக்க முடியல, நீ ஆச்சு போய் தனியாக கிளிப்ஸ் எடுத்துக்கணும், என்னை தனியாக அனுப்பிச்சி விட்டாங்க. இல்லைப்பா நான் வரல, நீ இல்லாமல் நான் எடுக்க மாட்டேன் நிற்கிறேன். அப்போ நான் மனசில் யோசிச்சேன், அவங்க தான் மைண்ட் அப்செட்டில் எடுக்காமல் விட்டால் நம்ம எடுக்காமல் விடக்கூடாது, நம்ம பே பண்ணுறோம் கேமராமேனுக்கு. ஸோ அதுக்காக வச்சு சிரிக்கிற மாதிரி நடித்து வீடியோ எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்கே வந்து நான் விஷுவலாக போடுறேன். அவங்க ஷூட் பண்ணது எல்லாமே என்னை கூப்பிட்டாங்க வா வான்ட்டு. எனக்கு மைண்ட் செட் இல்லை, பர்சனலாகவே ஃபேமிலி இஷ்யூவாக எனக்கு அந்த டைமில் அது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க.
நிறையா அன்னைக்கு வந்து பேடாக நடந்தது.
ஆமாம் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து என்னை அதெல்லாம் தாண்டி வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. ஓகேங்களா? என் மேக்கப்பும் போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஷூட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி ஓகே ஜெரி ஆசைக்காக வந்துட்டு நீ போய் பண்ணு பண்ணுன்ட்டு அவளால் எதுவுமே பேச திட்டவும் முடியல, கோப்படவும் முடியல. அவன் நான் வந்து இப்படி இருக்கனால ரொம்ப ஃபீல் பண்ணேன் அந்த இடத்துல இருந்து.
ஆக்சுவலாக நாங்கள் நட பிளான் பண்ணது ஒன்று, நடந்தது ஒன்று. நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணல, ஸ்மூத்தாக போனாலே போதும். வீடியோஸ் கூட அப்பாற்பட்டது தான்.
நான் இவகிட்ட சொன்னேன், ஜெரி நான் என்னன்றேன்னா எனக்கு வீடியோஸ் வேணவே வேணாம், நம்ம வர்றது கேமராமேன் என்ன அடிச்சாலும் நம்ம அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஆடியன்ஸுக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுத்தாலும் சீமந்த வீடியோ தான் சொல்லிட்டு வேணாம், நம்ம வந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுவோம் அப்படிலாம் நான் வந்து என்னை தேத்திக்கினேன். ஏன்னா கல்யாணத்தினால என்ஜாய் பண்ண முடியலையே.
ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாதது தான் இப்போ பிரச்சனை. நாங்கள் வந்து கிளம்புறோம், எதில் கிளம்புறோம், பைக்கில் கிளம்புறோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணை சீமந்தத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, பைக்கில் கிளம்புறோம். இத்தனைக்கும் அஞ்சு நிமிஷம் நடந்து கூட போயிடலாம், பட் ஃபார்மாலிட்டிக்காச்சும் கார் இருக்கணும். நாங்கள் அந்த டைமில் பரபரப்பில் காருக்கெல்லாம் இருந்தோம். நாங்கள் காரில் போ
கார் இருந்துச்சு, அதான் சொன்னல பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் நடந்ததால நான் யாருமே எதிர்பார்க்கல. சரி ஓகே வா, ஏன்னா டைமர் ஆயிடுச்சு, பத்தே முக்கால் அங்கே உக்காரணும், நீ வா பைக்கில் உனக்கு கூட்டின்னு போய் நான் பைக்கில் கூட்டின்னு வந்தேன்.
எல்லாரும் என்னைய தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நடந்தது சொல்லவே இல்லை. கரண்ட் போயிடுச்சு ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது.
அது ஒரு பக்கம் ஒரு ஒன் ஹவராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க நாங்கள்.
கர ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு. ஹீட் வேணும், கரண்ட் வேணும். ஸோ எங்கள் வீட்டில் கரண்ட் இருந்தது. எங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஹேர் ஸ்டைலை பண்ணிட்டு மறுபடியும் இங்கே வந்து இங்கே ரெடி ஆகி இவ்வளோ அலப்பறை நடந்துருச்சு. கடைசியாக மண்டபத்தாண்டியே போயிட்டோம்.
அந்த போயாச்சு. அங்கே போனதுக்கப்புறம் கேமராமேன் மேலே போயிட்டாங்க. நாங்களும் வருவாங்க வருவாங்க
மேலே போய் அவர் ரெடி பண்ணுறாரு போல, ஏதோ ரெடி பண்ணுறாரு போல. அவரை நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவரோட ஒர்க்கை ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் தட்டு வரிசை வச்சுட்டு நிற்கிறாங்க.
எனக்கு டாம் கிட்ட தலை சரியில்லை, தலையை வாருப்பா, தலை எதுனா சரி பண்ணுப்பா அப்படின்னு ஒரு மூணு வாட்டி சொன்னேன்.
எனக்கு ரொம்ப
செம்மையா டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி எங்கடி வார சொல்ற அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி
எனக்கு மைண்டு ஃபுல்லாக என்ன எனக்கு எங்கே இருந்துச்சுன்னா, எனக்கு எங்கள் நாங்கள் நானாவே இல்லை மோஸ்ட்லி. என்னடா அது நம்ம நினச்சது வந்து நம்ம நடக்கிறது எல்லாமே ஒன்றா இருந்துச்சு சொல்லிட்டு யோசனை இருக்கிறேன் நான். சரி, எனக்கு ஒரு பக்கம் ஜெரி ஓகே அவள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காளா ஓகேவா அப்படின்னா நானும் அவளை எதுவும் அந்த டைம் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஜெரிக்கு என்னன்னா நான் மேக்கப் போடலையே, நான் எப்படி வந்திருக்காரு அப்படின்னு அவருக்கு ஒரு
தலை கூட வாராம அப்படியே இருந்தது.
நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாமே.
எனக்கு.
அவள் அவள் அந்த இடத்துல வந்துட்டு அவள் திட்டிட்டேன் அவளை, சீப்பில் அப்படி தலைப்பு சீவு சொல்கிறேன் என்ன அப்படின்னு கத்துன உடனே அவள்
நான் வந்து சரி எதுனா ஒண்ணு பண்ணிருக்கலாம், எங்க அண்ணன்லாம் பக்கத்துல தான் இருந்தாங்க, வாங்கி எதுனா பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறம் எங்க அண்ணா கொடுத்து தலை வாரி எனக்கு ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. எல்லாரும் முன்னாடியும் நான் அழுகவே ஆரம்பிச்சிட்டேன்.
அவங்க வீட்டு அவங்க வீட்டு ஃபேமிலி எல்லாருமே இருந்தாங்க. அவங்க பெரியம்மாலேருந்து அவங்க மாமாலேருந்து அவங்க அண்ணன்லேருந்து எல்லாருமே.
அவங்களோட இது என்னன்னா டாம் தான் என்னை வந்து அழ வச்சுட்டாங்கன்ற மாதிரி. இல்லை, எனக்கு டாம் ரெடி ஆகாதது தான் இங்கிருந்து எனக்கு அழுக. அதை நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது டாம் என்னை அப்படி சொல்லிட்ட உடனே எனக்கு அந்த அழுக பொங்கிட்டு வந்துருச்சு. இப்போ கூட எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது, அந்த டேவே இப்படி போயிடுச்சே அப்படின்ட்டு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து பண்ண அந்த விஷயத்த. ஆனால் இது ஃபஸ்ட்டு நான் தனியாக எடுத்து பண்ணல. இது ஒரு எனக்கு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு கற்றுக்கிட்டேன், பாடம்னு கற்றுக்கிட்டேன்.
ம் ஃபங்க்ஷனே வைக்க வேணாம்,
நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன் வைக்கும் போது அப்படியே இருந்துட்டோம். ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் என்னடா அது
ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு கோஆப்ரேஷன் அங்கே கிடைக்கல. பட் இருந்தாலும் டாம் முடிஞ்ச அளவுக்கு என்னை சந்தோஷப்படுத்தணும்னு நிறைய பண்ணாங்க. பட் அவங்க சந்தோஷமா இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அது
இங்கே எல்லாம் வந்தாச்சு, கேமராமேன் வந்துட்டாங்க, உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறோம் எல்லாருமே. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகி மேலெல்லாம் போயாச்சு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை நாங்கள் நெக்ஸ்ட் vlogல உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம்.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாருமே என்னோட மேக்கப் லுக் பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக இது என்னோட ட்ரீம் மேக்கப் தான் நான் சொல்லணுமே. எனக்கு வந்து நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட எப்போ நம்ம புக் செப்டம்பர் மந்தே நம்ம நவம்பர் பண்ண போகிறோன்றதை புக் பண்ணியாச்சு, டேட் புக் பண்ணியாச்சு.
ஆமாம்,
உடனே மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கும் கேமராமேனுக்கு தான் நாங்கள் கால் பண்ணோம். இந்த மாதிரி டேட் இருக்குது, வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லியாச்சு.
ஜெரி வந்து என்கிட்ட அந்த லுக்கு போட போறேன்ட்டு எப்பயோ எப்போ சொல்லிட்டா என்கிட்ட, இந்த மாதிரி தான் போட போறேன்
ஆக்சுவலாக அது என்னோட மேரேஜ் சாரீ, என் மேரேஜ் சாரீ ஃபுட்டேஜ் போடுறேன். மேரேஜுக்கு நான் அதை தான் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக தனா சிஸ்டர் இருக்காங்களே, இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. அவங்க செம்மையாக அழகாக, என்னோடவே அழகாக இருந்தாங்க.
மணி ப்ரோ கூட.
ஓகேங்களா? எல்லாரும் நீங்கள் தனா சிஸ்டரை பார்த்து காப்பி பண்ணிட்டீங்க, தனா சிஸ்டரை பார்த்து காப்பி. ஆக்சுவலாக அவங்கள பார்த்து காப்பி பண்ணணும்னா எப்படி அவங்களுக்கு நவம்பர் டென் மேரேஜ் ஆச்சு, எங்களுக்கு November twenty three, ten டேஸில் நான் எப்படி அவங்கள பார்த்து காப்பி பண்ணி எல்லாமே நான் ரெடி பண்ண முடியும்?
ஆமாம்,
நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் விளாகில் பார்த்துருப்பீங்க நிறைய விஷயத்த. நாங்கள் சாரீ காமிச்சு சாரீ வாங்குறது என்ன மாதிரிலாம் பண்ண போகிறோம்னா ஒன்று நாங்கள் போன
ம் என்ன லுக் பண்ண போறேன்னு சொல்லல, அதுதான் சஸ்பென்ஸாக நான் வச்சிருந்தேன். நான் இந்த மாதிரி மேக்கப் லுக் பண்ண போறேன். ஆக்சுவலாக அந்த சிஸ்டர் பண்ணது வந்து வேற லுக்கு, கிளாசி லுக் பண்ணியிருந்தாங்க. நான் பண்ணது ஒரு போல்டான ஒரு தெலுங்கு க க கன்னடா சைடு, அந்த தெலுங்கு கன்னடா சைடு பண்ண லுக்கை நான் பண்ணியிருந்தேன். என்னோட பிந்தியை வச்சு, என்னோட நிலா பிந்தியை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம் நான் தெலுங்கு தெலுங்குக்காரங்க கன்னடாக்காரங்க பண்ற லுக்கை நான் பண்ணியிருக்கேன்ட்டு. ஆனால் நாங்கள் நான் வந்து தனா சிஸ்டர் பார்த்து பண்ணிட்டேன், தனா சிஸ்டர் பார்த்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் பார்த்து பண்ணி நீங்கள் சொல்லியிருந்தா கூட ஆமாம் நான் பெருமையாகவே சொல்லிப்பேன், அந்த அக்கா அழகாக பண்ணியிருக்காங்க நான் பண்ணிருக்கேன்.
இரு நாம இதுல என்ன இருக்குன்னா என்னன்றா, எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கு இல்லையா? இப்போ ஒரு விஷயத்த பார்த்தா பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஜெரி வந்து என்கிட்ட அப்பல இருந்து ரொம்ப ஆசைப்பட்டா. அவ பேசி பேசி அவளுக்கு மூச்சே வாங்குதுன்னு இங்க கேட்குது அந்த மூச்சு சத்தம்.
எனக்கு வந்து நான் எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணேன்னா, உண்மையிலேயே ஒரு கன்னடாக்காரங்க ரீல்ஸ் பார்த்து டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி.
சரி, நான் என்ன, நீ டென்ஷன் ஆகாத சரியா, ரொம்ப வேணாம். ஏன்னா இந்த மாதிரி டைம்ல வந்து ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது.
டென்ஷன் ஆகல. ஓகே ஓகே, நான் கேஷுவல்.
நேத்துல இருந்து அவங்க வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன் இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு. என்னை பற்றி நான் ஒன்னேன்னு சொல்றேன், ஆடியன்ஸ் தான் அவங்க கிட்ட சொல்றேன். சப்போஸ் அவங்கள பார்த்து பண்ணா கூட இருந்துட்டு போட்டு எனக்கு பிரச்சனை ஒண்ணுமே இல்லை. என்னவா இருக்கட்டும், அவங்க பண்ணல ஒரே கூட இவங்க பண்ணல ஒரு யாரும் அவங்க சொல்லுங்க பாப்பா.
ஓகே.
எங்களுக்கு வந்து எங்க தெரியாதவங்களாம் எனக்கு யாருமே இல்லவே இல்லை.
ஆ
எனக்கு இப்போ கூட அவர்கிட்ட நான் பேசினேன், எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க. என் சிஸ்டராக இருந்தாலும் சரி என்கிட்ட பேசுவாங்க.
ஆ நீங்களே நல்லா இருக்கிறவங்களுக்குள்ள கு- குட்டையை குழப்பி விட்டு போயிடுற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்பயே சொல்றேன், என் ஷாலா இருக்கட்டும், என் மேக்கப்பா இருக்கட்டும், இதெல்லாமே நான் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணது. ப்ளஸ் அந்த ஷாலில் எதை பார்த்து நான் வா வாங்கணும்னு நினச்சது என்னன்னா, கன்னடக்காரங்க ரீல்ஸ் பார்த்தேன். அவங்க வந்து அழகாக இப்படி எடுத்து இப்படி போட்டு இப்படி அழகாக எடுத்து இப்படி சொருவி இருப்பாங்க. அந்த பொட்டு எல்லாமே மேக்கப் ஆர்டிஸ்டோட ஐடியா. அவங்க லுக்கு வேற, என் லுக்கு வேற. அவங்க வந்து நார்மல் கிளாஸி லுக்கு, தமிழ் பொண்ணு மாதிரி அழகாக ரெடியாக இருந்தாங்க. நான் வந்து கன்னடா தெலுங்கு லுக்கு மாதிரி. இதெல்லாமே நான் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ரெடி பண்ணதை நான் பார்த்து பார்த்து பண்ணதை கடைசியில் சப்புன்னு ஆக்கி விட்டாங்க.
சரி விடு, நீ ஏன் டென்ஷன்? நேற்றுல இருந்து இதை பத்தி பாருங்க, இவ்வளோ நேரம் பேசுனேன், இப்போ இவ்வளோ ஐப்பா பேசுனேன். ஏன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ இருக்குங்க. ஏன்னா எதுவுமே வந்து எங்க எல்லாமே சொதப்பிட்டாங்க. ஸோ இதை வாச்சு ஆடியன்ஸ் நீங்க புரிஞ்சு ஜெரி லுக் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க தான் அவங்க ஆசைப்பட்டாங்க.
உம் இல்லை, நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் காப்பி பண்ணேன்னு மட்டும் சொல்ல வேண்டாம்.
இல்ல நான் என்னன்றேன்னா, நிறைய பேர் சொன்னாங்க கமெண்ட்ல, நான் செக் பண்ணி பார்த்தேன், ஜெரி லுக் சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருக்கு, ரெண்டு ரெண்டு சாரி லுக்கும் சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா நாங்க போன விளாக் போடும்போது சொன்னாங்க இதெல்லாம் ஓல்டு சாரி நாங்க. ஆனா இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஓல்டு சாரியா இருந்தாலும் லுக்கு சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த இஷ்யூ இது.
இத்தனைக்கும் அந்த சிஸ்டர் என்னோட நல்லாவே இருந்தாங்க. ஸோ அவங்களோட நான் கம்மியாக தான் ரெடியாக இருந்தேன் கம்பேரிட்டிவ்லி. ஸோ நான் அவங்கள பார்த்து காப்பி பண்ணேன்னு சொல்ல வேணாம், ஏன்னா இது என்னோட யூனிக் ஐடியா. என்னப்பா?
சரி இருக்கட்டும், நீங்க டென்ஷன் ஆகி ப்ளீஸ் யாரும் வந்து அந்த சிஸ்டரையும் உங்க இது இது பண்ணாதீங்க.
ம் ஆ
உண்மையே சொல்லணும்னா நான் சொன்ன தப்பா நினச்சிக்க, இவங்களோட கொஞ்சம் அவங்க தமிழ் ஸ்டைலில் நல்லா பண்ணாங்க, இவங்க வந்துட்டு கன்னடா ஸ்டைலில் கொஞ்சம் மாதிரியா பண்ணாங்க.
ம்
ஸோ வேறு ஒன்றுமே இல்லை, யாரும் வந்து இது பண்ணிக்காது. ஏன்னா அவங்களுக்கும் கஷ்டமாயிரும், எங்களுக்கும் கஷ்டமாயிரும்.
இதுதான் இந்த vlog. இப்படிதான் வந்து எங்களோட மேக்கப் ரெடி ஆகணும். இப்படிதான் ரெடி ஆகி போய் நின்னோம். அப்புறம் ஃபங்க்ஷன் எப்படி போச்சுன்றதை நாங்கள் நெக்ஸ்ட் vlogல தான் சொல்ல முடியும்.
எல்லாமே வந்து கஷ்டத்தை தாண்டி தாங்க நாங்கள் வந்திருக்கோம் சரிங்களா. இப்போ இது வரையும் சொல்லணும், நாங்கள் கஷ்டத்தை தாண்டி தான் வந்தோம். ஓகே, இதுக்கு மேலே தான் இன்னும் எங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே எங்களுக்கு ஒரே ஒரே வீடியோவில் ஷேர் பண்ணால் உங்களுக்கு தெரியாது.
இருக்கு.
இப்போ வந்து நாங்கள் மேக்கப்லேருந்து உள்ள மண்டபத்து வரையும் போய் ரெடி ஆகி மண்டபத்துக்கு போகிற வரையும் உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ரெடி.
இதுக்கப்புறம் மண்டபத்துக்குள்ளே போய் என்ன நடந்தது அப்படின்ட்டு நான் இனிமேல் நெக்ஸ்ட் விளாகில் சொல்லுவோம். ஓகேவா?
ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்க.
ஓகே,
பிடிச்சிருக்கான்னு கேட்குற அளவுக்கு இந்த vlogல எதுவுமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.